சூரியன் மற்றும் 9 கோள்களும் பூலோகத்தை பற்றி பேசப்படும். வாருங்கள் நம் சூரிய குடும்ப உறுப்பினர்களே, நீங்கள் அனைவரும் நலமா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் சூரிய பகவானே.
என்னது நல்லா இருக்கிறது? உங்க பக்கத்துல இருக்கிறதுனால சூடு தாங்க முடியல. ஏதோ என்னை சுத்தி பனிமூட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த பூமியில உள்ள மக்களை 4 மணிக்கு குதிச்சு எழுப்பிவிட்டா ஒருத்தன் கூட எழுந்துக்க மாட்டேன்றாங்க. நைட் எல்லாம் ஜியோவில் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டருன்னு பார்த்துக்கிட்டு காலையில 8 மணிக்கு தான் எழுந்திக்கிறாங்க. அந்த கால மனுஷங்க எனக்கு விடிவெள்ளின்னு பேர் வச்சு என்னை வச்சு தான் திசையவே கண்டுபிடிச்சாங்க. இந்த கால மனுஷங்க என்னை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க.
அட போப்பா, உங்களை யாரோ கொஞ்சம் மதிக்கிறாங்க. புதன் பேர் வச்சுக்கின்னு பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. என்னை பார்த்து செவ்வாயோ வருவாயோன்னு சொல்றாங்க. அவங்க வாயிலேயே போடணும். பூமி பூரா பாழ்படுத்துனது போதாதுன்னு அவங்க வாழ்றதுக்கு இடம் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு என்கிட்ட மங்கள்யான் செயற்கைக்கோளை அனுப்பி வச்சிருக்காங்க. நான் விட மாட்டேன். இது எங்க ஏரியா, உள்ள வராதுன்னு ஒரு கோடு ஒன்று வைக்க போறேன்.
இருக்கிறதுலே பெரிய கோளாக இருந்துட்டு என்ன பிரயோஜனம்? ஏராளமான துணைக்கோளை வச்சுட்டு நான் படுற பாடுகுதே அப்பப்பா. பூமியில் உள்ள மனிதர்கள் வேலைக்கு போகிறதாண்டி பிள்ளைகளை கொண்டு குழந்தை காப்பகத்தில் விடுறாங்க. அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவங்களாகி பெற்றவங்களே முதியோர் சேர்க்குறாங்க. நான் என் துணைக்கோளை கொண்டு எந்த எல்லைக்கு சேர்க்கறது? நீங்களே சொல்லுங்க.
அப்பப்பா இந்த வளையங்கள்லாம் சுமந்துக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அது சொல்லி மாறாது. இந்த பூமியில உள்ள மனுஷங்களாம் ஒரு நிலாவை பார்த்துட்டு அதை பற்றி கதை சொல்கிறது, கவிதை எழுதுறதுன்னு அந்த நிலாவை போட்டு பாடா படுத்துறாங்க. என்கிட்ட 18 நிலா இருக்கு. நல்ல வேளை அந்த நிலாக்களெல்லாம் அவங்க பார்க்கல. இல்லைன்னா ஒவ்வொரு நிலாவிலையும் ஒவ்வொரு பாட்டியை உட்கார வச்சு வடை சுட ஆரம்பிச்சிடறாங்க. உங்களை விட என்னத்தான் இந்த பூமியில உள்ள மனுஷங்க அதிகமாக திட்டுறாங்க. தினம் தினம் திட்டுறது சனியை சனின்னு என் பேரை வச்சு தான் திட்டுறாங்க. ஏழரை நாட்டு சனி நடக்குதுன்னு என் பேர் மேலே பழி போடுறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தாலே.
18 நிலா வச்சிருக்க உனக்கே அவ்வளோ இருக்கு. நான் 27 நிலா வச்சிருக்கேன், எனக்கு எவ்வளோ இருக்கும். நல்ல வேளை நாங்கள் 3 பேரும் குளிர்ந்த கிரகங்களாக இருக்கிறதுனால இந்த மனுஷங்கள்ட்ட தப்பிச்சிட்டோம்.
ஏ நீ யாரப்பா? உன்னதான் பூமியில் உள்ள மனுஷங்க கோள்கள் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டாங்களே. நீ என்னோட பாதையில் குறுக்கிறதால கோள்களுக்குரிய தகுதியை இழந்துட்டல.
அடப்போப்பா, இந்த பூமி உள்ள மனுஷங்க என்னை கண்டுபிடிச்சி ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தா நான் ஒரு கோளே கிடையாதுன்னு சொல்றாங்க. இது என்னப்பா பெரிய கொடுமையா போச்சு. நானாவது உன் பாதையில தான் குறுக்கிட்டேன். ஆனா இந்த பூமி உள்ள மனுஷங்க அடுத்தவங்க வாழ்க்கையிலே குறுக்கிறாங்க. அப்ப இவங்களெல்லாம் நம்ம மனுஷங்களே இல்லைன்னு சொல்லவா?
நீ கோழி நிரூபிக்க உனக்கு ஆதார் கார்டு, பிறப்பு சான்றிதழ் இருந்தா எடுத்து வா.
சரி சூரிய பகவானே.
அரசக அரசக அரசக. இவ்வளவு நேரமா பூமியில உள்ள மனுஷங்களை பத்தி பேசணும். ஆனா அந்த மனுஷங்களை சுமக்கிற பூமியை காணுமே.
வணக்கம் சூரிய பகவான்.
அது எங்க சுத்திட்டு இருக்கோ யாருக்கு தெரியும்?
வணக்கம் சூரிய பகவானே, வணக்கம் குடும்ப உறுப்பினர்களே.
ஐயோ தள்ளி போங்க, இதோட நோய் நமக்கு தொத்திக்கு போகிறது.
உன்னோட சேர்ந்தவங்க தாங்க நாங்க எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறோம். நீ இப்ப ரொம்ப முடியாம கிடக்கிறியே.
பாவம், இது என்ன செய்யும்? எல்லாம் இந்த பூமியில உள்ள மனுஷங்க செய்யற வேலை தானே.
பாவம் உள்ள மனுஷங்க வாழ இடக்கிறதெல்லாம் உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
நம்மோட அண்டவெளியே உன்னோட மனுஷங்க அனுப்புற செயற்கைக்கோளால பாதிப்பு அடைஞ்சிருக்கு தெரியுமா?
ஐயோ, நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஏன் எல்லாரும் சேர்ந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க? ஐயோ, என்னால் முடியல.
ஐயோ வாங்க வாங்க, பூமியை காப்பாற்றணும், டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
காட்சி 1. அப்பா மகன் போகி பண்டிகை. காட்சி 2. சாலைகள்.
ஐயோ நமக்கே மூச்சு முட்டுதே, இந்த புகை இந்த சத்தமும் தாங்க முடியல. பாவம் இந்த பூமி. வாங்கப்பா வேற இடத்துக்கு போகலாம். நீங்க வரீங்களோ இல்லையோ நான் போறேன்.
காட்சி 3. அம்மா மகள் வீடு.
எழிலரசி, அந்த ஏசியை போடுமா.
நான் போய் ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி குடிச்சிட்டு போய் போடுறேமா.
வெளியில இவ்வளவு காத்தோட்டமா இருக்கும்போது இந்த மனுஷங்களுக்கு எதுக்கு ஏசி? அது குளோரோஃபோரோ கார்பன் இந்த பூமிக்கு மேல ஒகன் படலத்தை பாதித்து ஓட்ட விழுக செய்யுது. நீங்களே பாத்தீங்களா?
ஏசியில் மட்டுமல்ல, ஃப்ரிட்ஜிலேருந்து சீப்சி வாயு ஓசான் பள்ளத்தை பாதிச்சு பூமிக்கு பாதிப்பு உண்டாக்கிறது. இந்த மக்கள் தெரிஞ்சு பொறுப்பில்லாமல் நடந்துக்கிறாங்களே, இதுக்கு மேலே இங்கே முடியாது. வாங்க எல்லாம் போகலாம்.
காட்சி 4. மக்கள் மற்றும் கிரகங்கள்.
ஏ இங்க வாங்கம்மா, ஏ இங்க வாங்கப்பா.
ஏய் இது என்னப்பா, அவங்க மொழியிலே பேசுப்பா.
ஏ இங்க வா, ஏ இங்க வாங்கப்பா, ஏ இங்க வாங்கம்மா.
நான் என்ன தப்பு செஞ்சேன்?
டேய், கொஞ்சம் தள்ளிக்க. என்ன தப்பு நான் செஞ்சேன் கேட்குறீங்க? தீபாவளி, போகி, பொங்கல் கொண்டாட சொன்னா பிளாஸ்டிக் பொருட்களையும் எலக்ட்ரானிக் பொருட்களையும் எரிச்சு தள்ளிடுறீங்க. அந்த காலத்துல இயற்கையை பழகாமல் விழாக்களை கொண்டாடுவாங்க. நீங்கன்னா அப்படியே கொண்டாடுறீங்க? என்னம்மா அப்படி பண்றீங்களேம்மா?
இயற்கை பழக்காமல் இயற்கை வாழ்.